ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நீங்கள் யூஸ் பண்ணுற HIKVISION DVR இருந்தாலும் சரி, என்விஆர் இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்தையும் மொபைலில் கான்ஃபிகர் பண்ணி மொபைல் வியூ பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தெரியாதனமாக லாக் அவுட் ஆகிட்டாலும் சரி, இல்லை எனக்கு இன்னொரு மொபைலையும் லாகின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கேமரா வியூ ஆகாது. கேமராலாம் லாக் அவுட் லாகின் ஆகிடும். லாகின் ஆன பிறகு கேமரா எல்லாம் வந்துடும். ஆனால் நீங்கள் ப்ளே பண்ணும்போது பார்த்தோம்னா வெரிஃபிகேஷன் கோடு கேட்கும், அப்படி இல்லைனா Encryption password கேட்கும். இது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு இப்போதைக்கு நான் சாம்பிள் காட்டுறேன். இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் ப்ளே பண்ணும்போது ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு இங்கே Encryption password கேட்குது. இந்த Encryption password எங்கே இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள். இந்த வெரிஃபிகேஷன் கோடுங்கிறது இல்லை Encryption பாஸ்வேர்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சீரியல் நம்பர் வச்சு கூட நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துட முடியும். ஆனால் இந்த Encryption password இல்லாத நீங்கள் பார்க்க முடியாது. இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் ரொம்ப சிம்பிள், உங்கள் டிவிஆர் வழியாக பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தோம்னா, ஜஸ்ட் இப்போதைக்கு உங்களுடைய டிவிஆரில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மெனுக்குள்ளே போயிடுங்க. மெனுக்குள்ளே போயிட்டு இங்கே உங்களுடைய டிவிஆரோட பாஸ்வேர்டு போடுங்க. அப்படின்னா பேட்டர்ன் கேட்டால் பேட்டர்ன் போடுங்க. போட்டுட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு கீழே லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண பிறகு பார்த்தோம்னா மேலே இருக்கிற இந்த கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸ் போங்க. கான்ஃபிகரேஷன் போயிட்டு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம்னா நெட்வொர்க் ஆப்ஷன் வாங்க. நெட்வொர்க் ஆப்ஷன் வந்துட்டு இங்கே பிளாட்ஃபார்ம் ஆக்சஸ் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது பார்த்தோம்னா இந்த பேஜில் தான் வெரிஃபிகேஷன் கோட் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இந்த கியூஆர் கோடுக்கு மேலேயே பார்த்தோம்னா இங்கே வெரிஃபிகேஷன் கோடு இருக்குது பார்த்தீங்களா. ஜஸ்ட் இதை வந்துட்டு இந்த இந்த ஐ ஆப்ஷனை கிளிக் பண்ணாலே போதும், இங்கே என்ன வெரிஃபிகேஷன் கோடுக்கு தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மொபைலில் லாகின் பண்ணிவிட்டு இது மாதிரி கேட்கும்போது இங்கே அந்த one two three four five six கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அங்கே என்ன கேமரா இருந்தாலும் எல்லா கேமராவும் இங்கே வியூ வந்துடும். இது ஒன்றுத்துக்கு போட்டால் மட்டும் போதும், எல்லாமே வியூ வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட் பார்த்தோன்னா நீங்கள் எல்லா கேமராவும் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஒரு டைம் மட்டும் வெரிஃபிகேஷன் கோடு கொடுக்க வேண்டியிருக்கும். இது ஒரு டிவிஆருக்கு ஒரு டைம் கொடுக்கணும், அப்படின்னா என்விஆருக்கு ஒரு டைம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஓகே, இது ஓகே. இப்போதைக்கு இந்த வெரிஃபிகேஷன் கோடை மாற்ற முடியுமா கேட்டால் மாற்றலாம். எப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு மேலே இருக்கிற இந்த வெரிஃபிகேஷன் கோடுக்கு நேரம் மேலே பார்த்தோம்னா இந்த பென் மார்க் இருக்கும். அந்த பென் மார்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு மேலே இதை அப்படியே மாடிஃபை பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இங்கே நான் வந்து நான் லெட்டர் கொடுக்குறேன். ஜஸ்ட் இதை கொடுத்துட்டு கீழே என்ட்ரு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் கொடுக்க வேண்டியிருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்தா மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆகும், அப்படி இல்லை சேவ் ஆகாது. ஜஸ்ட் இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ணதும் இந்த வெரிஃபிகேஷன் மாறிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் கீழே இங்கே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண பிறகு இங்கே வெரிஃபிகேஷன் கோடு மாறிடும். ஏன்னா இது வெரிஃபிகேஷன் கோடு தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்துட்டு இங்கே லாகின் பண்ணி கான்ஃபிகர் பண்ணிட்டாலும் அதாவது சீரியல் நம்பர் வச்சு மிஸ்யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இந்த வெரிஃபிகேஷன் கோடு வச்சா தான் அவங்க பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு வெரிஃபிகேஷன் கோடு மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் வியூ பண்ணி பார்க்கலாம். அப்படி லாக் அவுட் ஆனாலும் இந்த வெரிஃபிகேஷன் கோடு போட்டு மொபைல் வியூ பண்ணி பார்க்க முடியும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போதைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் வெரிஃபிகேஷன் கோடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.